Hello viewers, good afternoon. நேத்திலேருந்து எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது. அதனால இன்றைக்கி மிளகு ரசம் வைக்க போகிறேன். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி ஊற்றிண்டாச்சு, தக்காளி பழம் போட்டுண்டாச்சு. இப்போ இதில் புளி கரைச்சி ஊற்றியாச்சு, தக்காளி பழம் போட்டாச்சு, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு இது கொதிக்கணும். இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு புது டிஷ் தான் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ இது என்ன டிஷ்ஷுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ்ஷு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு. சேப்பங்கிழங்குலேயே நேற்று கொஞ்சம் சின்ன கிழங்காக தான் கிடச்சிது. நீங்கள் பெரிய கிழங்கு கிடச்சாலும் வாங்கி இதே மாதிரி பண்ணலாம். இப்போ இதில் புது மாதிரி பண்ண போகிறோம். சில பேர் வந்து கடுகு தாளித்து இதை போட்டு அப்படியே மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, உப்பு போட்டு அப்படியே கலரி கலரி விடுவா, ரோஸ்ட் பண்ணுவா. நம்ம இதுலேயே போட்டு மஞ்சள் பொடி, சாம்பார் பொடியை போட்டு பெசரிட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டி பண்ணணும். இப்போ ரசம் புளி வாசனை போக கொதிச்சுடுத்து. இதுக்கு சாம்பார் பொடி கிடையாது. நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு ஜீரகம் 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், அதில் கொஞ்சம் பாக்கி வச்சுட்டு மிச்சத்தை இப்படி போடணும். போட்டு 5 மினிட்ஸ் கொதிக்கணும். இப்போ சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் எப்பவும் நான் கம்மியாக தான் ஊற்றுவேன். ஆனால் சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டுக்கு கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணும். இந்த ஸ்பூனால் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ கடுகு வெடிச்சோன்னா ஆல்ரெடி நம்ம மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, உப்பு போட்டு பெரட்டி வச்சுருக்கோம் சேப்பங்கிழங்க. அதை இதில் போடணும். அவ்வளோதான். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். மிளகு ஜீரக பவுட்ரு போட்டு இப்போ ரசம் கொதிச்சு நுர வந்துடுத்து. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியை போடுறோம்.
நெய் தான், நெய் நிறைய கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். கடுகு கடுகு வெடித்தோன்னே இந்த மிச்சம் இருக்கிற மிளகு ஜீரக பொடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தில் ஊற்றிடலாம். அவ்வளோ. இப்போ பாருங்கள், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி. இப்போ ஃபைனல் டச்சாக ஒன்று பண்ண போகிறோம், பெருங்காய பவுடர். இப்போ மேலே தூவி ஒரு தடவை கலரி விட்டால் சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி. ஏன்னா முதல்ல பெருங்காயத்தை போட்டால் எண்ணெயில் காஞ்சு கருகிடும். லாஸ்ட்டாக போடுறப்ப தான் அது ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். சரி, இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு குழம்பு சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷாக. இது நேற்று எனக்கு கிடச்சது சின்ன கிழங்கு. நீங்கள் பெரிய கிழங்கு வாங்கி வேக வச்சு பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends, good afternoon. எனக்கு நேற்றுலேருந்து கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால இன்றைக்கி மிளகு ரசம் வச்சுருக்கேன். என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸ், சிகப்பரிசி சாதம், இது எனக்கு. இது காலையில் வச்ச சாம்பார், டிஃபனுக்கும் இதான் சாப்பாட்டுக்கும் இதான். இது மிளகு ரசம், இது சேப்பங்கிழங்கு ரோஸ்ட். இந்த சாம்பார் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ.